ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசையை போற்றி போற்றி. வணக்கம் கன்னிராசி நேயர்களே, இது ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்கள். பொதுவாக கன்னிராசிக்கு ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் காலபுருஷன் பதினொன்று கும்பராசிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம். குரு பகவான் காலபுருஷன் இரண்டாம் இடமான ரிஷபத்தில் வந்திருக்காரு. அது உங்களுடைய கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடம். காலபுருஷன் ரெண்டு உங்கள் ராசிக்கு ஒம்பது. ஆக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தேடினாலும் கேட்டாலும் கிடைக்கும், கேட்ட இடத்திலும் கிடைக்கும், கொடுத்த பணம் மீண்டும் வரும். ஆக ரெண்டு இரண்டாம் இடமான காலபுருஷன் என்ற இரண்டாம் இடத்தில் கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறார். பணப்புழக்கம் ஏற்படும். ஆறில் சனி பகவான், சனீஸ்வர பகவான், வேலைவாய்ப்பு முயற்சிகள் வேலைவாய்ப்பு ஏற்படும், வேலை கிடைக்கும். ஆறில் சனி இருப்பது என்னவென்றால் மறைமுக எதிர்ப்புகளால் பிரச்சனைகள் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல் உங்கள் பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி ஓடும். அதே சமயம் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கோச்சார பலமான கன்னிராசிக்கு ஜூன் மாத பலன்களே. ஆக அப்படி பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அது கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடம். குருவுக்கு சுக்கிரனுக்கு ஆகாது, சூரியனுக்கு சுக்கிரனுக்கு ஆகாது அப்படிங்கிற சில விஷயங்கள் இருந்தாலும் ரிஷபத்தில் இருக்கும் சூரிய பகவான் மிதுனத்துக்கு வருகிறார். அதாவது பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிதுன ராசியில் சூரிய பகவான் இருக்காரு. அப்போ கன்னிராசிக்கு பத்தாம் இடம். ஆக இந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து கன்னிராசிக்கு பணப்புழக்கமும் பதவி உயர்வும் செல்வாக்கும் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் மதிப்பு மரியாதை அந்தஸ்து ஏற்படும். முப்பது நாட்களுக்குள் நல்ல ஒரு சிறப்பான கௌரவமான அந்தஸ்தான பதவி கிடைக்கும். முயற்சிகளால் முன்னேற்றம் அடையும். ஆக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராஜகிரகங்களான குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் உங்கள் ராசிக்கு எத்தாம் இடத்தை பார்க்கிறார்கள்? ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. கன்னி ராசியை குரு பார்க்கிறார். ராசியை பார்ப்பதால் விபத்து விபத்து உடம்பு முடியாமல் இருந்திருந்தா குரு பகவான் பார்ப்பதால் உடல் நலம் ஆரோக்கியமடையும். உடல் ஆச்சரியப்படும் அளவுக்கு ஆரோக்கியம் பலம் பெறும், நலமடையும். மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கும் ஏன் நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உடல் நலம் தேரும். அதோடு மட்டுமல்லாமல் ரிஷபராசிக்கு ஏழாம் பார்வை பார்க்கும் குரு பகவான் கன்னிராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார். ஆக மூணாம் இடத்தை பார்ப்பதால் இளைய சகோதரத்தால் நட்பும் துணையும் ஆதரவும் அவர்களால் நன்மையும் ஏற்படும்.
ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் எட்டு ஒன்பது ஒன்பதாம் பார்வையாக கன்னிராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். மனதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படும். ஆகவே நீங்கள் வியாழந்தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை வணங்கி வருவதாலும் சனீஸ்வர பகவானை வணங்கி வருவதாலும் தொழில் முன்னேற்றமும் வருமான உயர்வும் ஏற்படும். இது ஜூன் மாதத்திற்கான பலன்களே. சூரியனால் ஏற்படும் பலன் என்றால் பதவி உயர்வும் செல்வாக்கும் அந்தஸ்தும் அதிகாரமும் ஏற்படும். உங்களுடைய அதிகாரத்திற்கு எந்த பங்கமும் ஏற்படாது. உங்கள் சொல்லுக்கு மற்றவர் கட்டுப்பட்டு வேலை பார்ப்பார்கள். ஆகவே கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுனராசியில் வருகின்ற சூரிய பகவான் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்தையும் அந்தஸ்தையும் பண வருமானத்தையும் கொடுத்து உங்களை மகிழ்ச்சி கடலில் இந்த ஒரு மாதம் ஆழ்த்துவார் என்பதில் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன். வணக்கம்.